உருளைக்கிழங்கு பால்கறி எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் தேங்காய், அஞ்சாறு முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா. கசகசாவை நீங்கள் ஊற வச்சும் சேர்த்திக்கலாம். அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளித்து விட்டுக்கலாம். சோம்பு பொரியட்டும். ஒரு கிராம்பு. இப்போ நம்ம ஒரு கப் வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம காரத்துக்காக இதில் பச்சை மிளகாயை சேர்த்திக்கலாம். நான் நாலு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் தக்காளி ரெண்டு போட்டு நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. வேக வச்ச நாலு உருளைக்கிழங்கா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்போவுமே உருளைக்கிழங்குல பொரியல் குழம்புன்னு வைக்காமல் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பால் கறி செஞ்சு பாருங்கள், வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். இதில் கொஞ்சமாக டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு பிஞ்ச் கரம் மசாலாவை சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பால் கறி நல்லா வெந்து வந்திருக்கு. உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்தால் அதை கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பால் கறி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வேணும் அப்படின்னா Abi's cooking Dairy சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.